Sajith Premadasa அவர்கள் இம்மாதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே எங்களுடைய ஆதரவை கோரியுள்ள அதே நேரத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் கேட்டிருந்தார். அவருக்கு இன்றைய தினம் நான் எழுத்து மூலமாக அந்த பதிலை எங்களுடைய கட்சி சார்பாக அனுப்பி வைத்திருக்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலமாக ஜன கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் அவருடைய அரசாங்கத்துக்கு எதிராகவும் மக்கள் பாரிய அளவிலே தென்பகுதி மக்கள் கிளர்ந்தெழுந்து அவரை அந்த பதவியிலிருந்து அகற்றியிருந்தார்கள்.
ඔබත් අදම විෂන් කෙයා එන්න. හරි දේ හරි තැනින් අරගන්න.
அவ்வாறு அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பதவி வெற்றிடம் ஏற்பட்ட போது அதற்கு பதிலாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற செயல்பாடு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை பாராளுமன்றம் மேற்கொண்டிருந்தது. அந்த அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் அந்த கருத்தோடு உடன்பட முடியாது என்பதனை தெளிவுபடுத்தி எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய ஆதரவு பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்பதை கூறிவிட்டு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற போது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நாங்கள் விலகி இருந்தோம், புறக்கணித்திருந்தோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பொது வாக்கெடுப்பு மூலமாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே மீண்டும் அவர் எங்களிடம் அந்த ஆதரவை கோரியிருக்கின்றார். பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்பதனையும், அதே வேளையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றுக்கொண்ட ரணில் மைத்திரி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ஆரம்பித்த புதிய அரசியல் யாப்பு வரைவு வரைவானது வந் வரைவானது ஒரு ஐக்கிய ராட்சிய அடிப்படையிலானது. ஆகவே அந்த வரைவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். என்றால் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு வரைவாக இருப்பதனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அதே நேரத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையில் வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசமும் அதனுடைய இறைமையும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும், நாடு ஒரு மத சார்பற்றதாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் ஒற்றையாட்சி இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டு அதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேணும் கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர் தெளிவாக முன்வைப்பாராக இருந்தால் எங்களுடைய கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்ட அடிப்படையிலே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் மீளாய்வு செய்வது பற்றி சிந்திக்க முடியும். இல்லை, ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எங்களுடைய மக்களை இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் கோரியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைப்பாடுகளில் நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற அடிப்படையிலே ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு தெளிவான வெளிப்படுத்தலை தங்களுடைய அரசியலமைப்பிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மக்களிடம் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்ற முடிவை மீளாய்வு செய்வது சம்பந்தமாக நாங்கள் ஆராய முடியும் என்பதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம்.